ஓம் குமரகுருதாச குருப்பியோ நமக. எழிலார் சுரும்பு ஐந்தாவது பாடல். நிலையாய ஏமம் என ஓது ஞான நிர்வாணம் மேவ, நிலையாய ஏமம் என ஓது ஞான நிர்வாணம் மேவ, நினது நலியாத பாதம் அதை நாடி நாடி நலமேதும் இன்று என் மனது. நினது நலியாத பதம் அதை நாடி நாடி நலம் ஏதும் இன்று என் மனது. மலை ஓரம் உய்யும் மரவேடர் கையில் மறி போல் மயங்குகிறதே. மலை ஓரம் உய்யும் மரவேடர் கையில் மறி போல் மயங்குகிறதே. களி கீழ் தயாலம் இதுவோ, களி கீழ் தயாலம் இதுவோ, கெடாவோர் கனியே குமார முனியே, கெடாவோர் கனியே குமார முனியே. நிலையான இன்பமாய் கருதப்படும் சொல்லப்படும் ஞானத்தை அடைவதற்கு துறவு ஆகிய நிர்வாணம், அதாவது எல்லா இன்பத்தையும் துறந்து ஏதுமற்ற தன்மையை ஏற்றுக்கொள்ள உனது சிதையாத நலிவில்லாத திருப்பாதம் நாடி நாடி நன்மை ஏதும் இல்லாமல் எனது மனது மலை ஓரத்தில் வாழும் வேடர் கையில் அகப்பட்ட மரி என்று சொல்லப்படும் மான் போல மயங்குகிறதே. வறுமை துன்பம் நீக்கும் உனது தயால குணம் இதுதானா? என்றும் கெடாத கனியே குமாரமுனியே சொல்லி அருள்க. உனது தயால குணம் இதுவல்ல, எனக்கு நீ அருள்வாய் என்பதை நிரூபிக்கும் வண்ணம் சுவாமிகள் கூறும் இந்த பாடல் ஒரு தனித்துவம் மிக்கது. நிலையாய ஏமம் என போது ஞான நிர்வாணம் மேவ, நினது நலியாத பாதம் அதை நாடி நாடி நலமேதும் இன்று என் மனது. மலை ஓரம் உய்யும் மரவேடர் கையில் மறி போல் மயங்குகிறதே. களி கீழ் தயாலம் இதுவோ கெடாவோர் கனியே குமார முனியே, கெடாத கனியே குமார முனியே என்னை ஆண்டு அருள்க என்று பாம்பன் சுவாமிகள் முருகப்பெருமானிடம் முறையிடுகிறார். நம்மையும் கூட குமார பரமேஸ்வரன் காத்தருள வேண்டும் என்று பிரார்த்திப்போம். குருவருளையும் திருவருளையும் சிந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.